எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. எப்பொழுதும் திருப்பி திருப்பி சொல்கிறது தான், இது அரசியல் குறித்த தகவல்கள் மற்றும் கரண்ட் அஃபேர்ஸ் பற்றி தெரிந்து கொள்ள உறுதியாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனே அப்படின்னு போகாது. ஒரு சுவையான அரசியல் அலசல், தமிழக அரசியல் குறித்து அதை செய்யத்தான் வந்திருக்கிறோம். இறுதி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, திமுகவின் தந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன அந்த திமுகவின் தந்திரம், எதற்கு edappadi palaniswamy வந்து இந்த படத்திலே போட்டிருக்கிறோம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமாக பார்க்க வேண்டும். கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் edappadi palaniswamy தலைமையிலே வந்து பெரிய அளவிலே சரிந்திருக்கிறது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமே கிடையாது. அது நடந்து முடிந்தமே பிறகுமே கூட அந்த கோர்ஸ் கரெக்ஷன், அதாவது அரசியலிலே வந்து எப்படி கட்சியை மேலும் வலுப்படுத்துவது என்ற ஒரு கேள்விக்கு வந்து edappadi palaniswamy பெரிய அளவிலே பதில் சொல்லவில்லை என்பது மிக மிக முக்கியமாக அரசியல் ஆலோசகர்கள், அது அரசியல் ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள், பொலிட்டிக்கல் அப்சர்வர்ஸ். இன்னொன்று வந்து பிரிந்து போனவர்கள் யாரையும் சேர்த்து கொள்ளும் பேச்சு பிரச்சனைக்கு, அரவணைத்துக் கொள்ளும் பிரச்சனைக்கு பேச்சுக்கே இடமில்லை என்று edappadi palaniswamy தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஒன்று, குறிப்பாக VK Sasikala, ஓ பன்னீர்செல்வம் மற்றும் தனியாக கட்சி நடத்தி கொண்டிருக்கிற டிடிவி தினகரன் இவர்களெல்லாம் மீண்டும் கட்சியிலே சேர்க்க வேண்டும் என்று பல கோரிக்கைகள் எழுந்து வந்திருக்கும் சூழ்நிலையிலே அது உறுதியாக நடக்காதென்றும், தான் தான் நம்பர் ஒன், தான் தான் அதிமுகவுக்கு ராஜா, பொதுச் செயலாளர் தான் தான், தன்னுடைய தலைமையை ஏற்று யார் வேண்டுமானாலும் வந்து சேரலாம் என்ற ஒரு அழைப்பை விடுத்திருக்கிறாரே தவிர, பிரிந்து வாக்குகள் பிரிவதற்கு காரணமாக இருக்கக்கூடியவர்களெல்லாம் வந்து மீண்டும் அரவணைக்கும் பேச்சுக்கே இடமில்லை என்று சொல்லியிருக்கிறார். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பெரிய அளவில் வந்து பப்ளிக் அவுட்ரீச், அதாவது மக்கள் வந்து எதற்காக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து அதிமுக வாக்களிக்கவில்லை, இரட்டை இலை சின்னம் இருந்துமே கூட எப்படி வாக்குகள் பெரிய அளவில் சரிந்திருக்கின்றன அப்படிங்கிறத ஒரு ஆய்வோ இல்லை கலையதார்த்தமோ எந்த அளவுக்கு நடந்திருக்கிறது தெரியவில்லை என்று சொன்னாலும் கூட, குறிப்பிட்ட ஒரு ஜாதியின் பிரதிநிதியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஆகிவிட்டார் என்ற ஒரு குற்றச்சாட்டு பெரிய அளவில் எழுந்திருக்கிறது. குறிப்பாக மேற்கு தமிழகத்திலே வந்து செல்வாக்கு மிக்க அந்த ஜாதியின் தலைவராக அல்லது ஜாதி சங்கத்தின் பிரதிநிதியாக அதுபோன்று தான் edappadi palaniswamy ஆகிவிட்டார். அதனால் தான் பெருவாரியாக அதிமுகவிலே வந்து பிற மாவட்டங்கள், குறிப்பாக தென் மாவட்டங்கள் மற்றும் வட மாவட்டங்களில் உள்ளவர்கள் வந்து கட்சியிலிருந்து தூர விலகி செல்ல ஆரம்பிவிட்டார்கள் என்ற ஒரு பெரிய குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இதற்கும் வந்து அதிமுக எப்படி இந்த விஷயங்களை சரி செய்யும் என்ற கேள்விக்கு பதில் கிடையாது. குறிப்பாக வந்து வன்னியர் சங்கம், பாட்டாளி மக்கள் கட்சி வந்து தேசிய ஜனநாயக முன்னணியோடு கூட்டணி போய்விட்டார்கள். சட்டமன்ற தேர்தலில் கூட அந்த கூட்டணி தொடரக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக தான் தெரிகிறது. இவையெல்லாம் ஒரு புறம் இருக்க, திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை வந்து அவர்கள் வந்து மிகுந்த வலுவோடு இருக்கிறார்கள். நம்பர் 1, அந்த கூட்டணி வந்து எளிதிலே வந்து இப்போது இருக்கும் சூழ்நிலையில வந்து 40% வாக்குகளை தாண்டும்ங்கிறதுல சந்தேகமே கிடையாது. இந்த கூட்டணி தொடரும் என்பதிலும் எந்த சந்தேகம் கிடையாது. காங்கிரஸ் கட்சி, திருமாவளவனுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள், வைகோவுடைய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இன்ன பிற பெரிய சிறிய கட்சிகள் இவையெல்லாம் சட்டமன்ற தேர்தலையும் கூட அதே கூட்டணி வலுவோடு சந்திக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அப்படி பார்த்தோம் என்று சொன்னால் இப்பொழுதைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலுவான ஒரு சக்தியாகத்தான் இருக்கிறது. எவ்வளவு ஆட்சிக்கு எதிரான அந்த ஆன்டி இன்கம்பன்சி, மக்களுடைய என்ன ஓட்டங்கள் இருந்தாலும் கூட தேர்தல் என்று வரும்பொழுது இந்த கணக்குகளின் அடிப்படையிலே, இந்த கணக்கு கூட்டலின் அடிப்படையில் திமுக எளிதிலே வென்றுவிடும் என்பதுதான் பொதுவாக கருத்தாக இருக்கிறது. அப்படி வலுவான சூழ்நிலையில் இருந்திருந்தும் கூட திமுக வந்து இது மிகப்பெரிய ஒரு இன்னொரு தந்திர வேலையை வந்து ஊடகங்களை பயன்படுத்தி, பத்திரிகைகளை பயன்படுத்தி, தொலைக்காட்சிகளை பயன்படுத்தி செய்து வருகிறது அப்படிங்கிறதுல வந்து எவ்வளவு பேர் நம்ம அப்சர்வ் பண்ணியிருக்கிறது தெரியவில்லை. இன்றைக்கு சாதாரணமாக அதாவது அதிமுக தொண்டரன் இல்லாமல் சாதாரண பொதுமக்களிடத்தில் நீங்கள் போய் யார் இன்றைக்கு பிரதான எதிர்க்கட்சி என்று கேட்டீர்கள் என்றால் அந்த கேள்விக்கு வந்து ஒரு குழப்பமான பதில் தான் இருக்கும். அதிமுக பிரதான எதிர்க்கட்சி என்ற அந்தஸ்து வந்து அந்த கட்சி மெல்ல மெல்ல இழக்க ஆரம்பித்து விட்டது அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. இதில் வந்து கள யதார்த்தம் எது வேணா இருக்கலாம். மாவட்ட அளவில் வந்து அதிமுகவோட மாவட்ட செயலாளர்கள் கடுமையாக உழைக்கிறார்கள், மீண்டும் கட்சியை வலுப்படுத்துவதற்கு வந்து அவர்களால் முடிந்தவற்றை செய்கிறார்கள். பல களப்போராட்டங்கள் வந்து திமுகவுடைய அரசு நடவடிக்கைகளுக்கு எதிராக மக்களை ஒன்று திரட்டி நடக்கின்றன. இப்படியெல்லாம் நான் சொன்னாம கூட அரசியலை பொறுத்தவரை நாம் பலமுறை சொல்லி பொறுத்த பெர்செப்ஷன், மக்களுடைய எண்ணம் என்னவாக இருக்கிறது, குறிப்பாக வந்து சோசியல் மீடியாவில் மக்கள் என்ன பார்க்குறாங்க, மக்கள் வந்து ஆளும் கட்சியை வந்து எப்படி எதிர்கட்சியை சித்தரிக்கிறது. edappadi palaniswamy வந்து ஒரு வலுமிக்க எதிர்கட்சி தலைவராக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசை மிகப்பெரிய அளவில் எதிர்க்கக்கூடிய ஒரு தலைவராக edappadi palaniswamy இருக்கிறாரா? இந்த மாதிரி அந்த பெர்செப்ஷன் தான் ரொம்ப முக்கியம். கள உண்மைகள் என்ன வேணா இருக்கலாம், யதார்த்தங்கள் மாறுபட்டு கூட இருக்கலாம். ஆனால் பெருவாரியான மக்கள், அதாவது குறிப்பாக வந்து இன்றைக்கு இளைஞர் எல்லாமே வந்து சோசியல் மீடியாவில் இருக்காங்க, ட்விட்டர், ஃபேஸ்புக் போன்ற தளங்கள்ல இருக்காங்க. அங்கே இருக்கும் அந்த கருத்து பரிமாற்றங்களை வைத்து மக்கள் பொதுவாக என்ன கருதுகிறார்கள் அப்படின்னாக்க, உண்மையிலேயே வந்து இன்றைக்கு edappadi palaniswamy அல்லது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிரதான எதிர்க்கட்சியா என்று பலரிடம் நாம் கேட்டோம் என்று சொன்னால் அதற்கான பதில் வந்து உண்மையா இல்லையா தெரியவில்லை என்று தான் வரும். ஏனென்று சொன்னால் அப்படி ஒரு சாதுரியமான நடவடிக்கைகளை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து மெல்ல மெல்ல எடுக்க ஆரம்பித்து விட்டது. இது திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய அளவில் திட்டமிட்டு தான் செய்கிறது என்பதை கூட பெரிய அளவில் வந்து அதிமுகவினர் உணர்கிறார்களா இல்லையா என்பது தெரியவில்லை. பல உதாரணங்களை சொல்லலாம். ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் வந்து Chennai மெட்ரோ விரிவாக்க திட்டத்திற்கு வந்து மத்திய அரசு ஏற்கனவே நிதி கொடுக்கவில்லை அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையே போய்கொண்டிருந்தது. மாநில அரசினுடைய பல மூத்த அமைச்சர்கள் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகோட தலைவர்கள் வந்து மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை கடுமையாக குற்றம் சாட்டி பேசியிருந்தார்கள். இதற்கு பிறகு வந்து மத்திய அரசு நிதி கொடுக்காது என்றெல்லாம் சொல்லப்பட்ட அந்த சூழ்நிலையிலே சமீபத்திலே ஒரு 10 நாட்களுக்கு முன்பு வந்து தமிழக பாஜக தலைவர் Annamalai வந்து லண்டனில் இருந்தபடியே வந்து பிரதமர் Narendra Modi க்கு வந்து இந்த மெட்ரோ விரிவாக்க பணிகளுக்கு வந்து உடனடியாக நிதி வழங்க வேண்டும் என்று சொல்லி ஒரு கடிதம் அனுப்பினார். அந்த கடிதம் அனுப்பிய கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாட்களிலேயே வந்து மத்திய அரசு கிட்டத்தட்ட ஒரு 5000-6000 கோடி தொகையை வந்து இதுக்கு உதவியாக வழங்கும் என்று Narendra Modi அறிவித்தார், அவருடைய எக்ஸ் தளத்திலே அறிவித்தார், மத்திய அரசும் அறிக்கை வெளியிட்டது. இது மாநில அரசுக்கு பெரிய வெற்றி என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினர் ஒரு பக்கம் சொல்ல, பாஜகவுக்கு ஒரு பெரிய வெற்றி இன்னொரு புறம் பலரும் சொல்ல, இந்த ஒரு பெரிய வந்து முக்கியமான ஒரு விஷயத்தில் வந்து அதிமுக வந்து எந்த விதமான ஒரு கருத்துமே இல்லை என்ற நிலை ஏற்பட்டு மக்களுடைய எண்ணங்களிலே வந்து இந்த இரண்டு கட்சிகள், அதாவது ஒன்று திமுக, இன்னொன்று பாஜக, இந்த ரெண்டு கட்சிகள் தான் இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் பெரிய அளவில் அரசியல் செய்கிறார்கள் என்ற எண்ணத்தை ஏற்படுத்தும் விதமாக இருந்திருக்கிறது. இதே போன்ற பணிகளைத்தான் தொடர்ந்து திமுக செய்து வந்து கொண்டிருக்கிறது. பெரிய அளவிலும் சரி, சிறியதும் சரி. திமுகவுடைய குடும்பத்திற்கு சொந்தமான PEN Network என்ற ஒரு பப்ளிக் ரிலேஷன்ஸ் நிறுவனம், ஒரு பொது தொடர்பு நிறுவனம் பெரிய அளவில் வந்து இது மாதிரி கருத்து பரிமாற்றங்களுக்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வரலாறு, திராவிட முன்னேற்ற கழக தலைவருடைய வரலாறு, திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தின் வளர்ச்சிக்காக என்ன செய்திருக்கிறது, இப்படி பலவான கருத்துக்களை வந்து சோசியல் மீடியா வந்து இந்த பெண் நெட்வொர்க்கை வைத்து பதிவு செய்து வருகிறார்கள். இதில் சுவாரஸ்யமான என்ன விஷயம் என்று சொன்னால், பல அதிமுகவுடைய வெற்றிகள், குறிப்பாக வந்து இங்கே பொருளை எஜுகேஷனில், அதாவது தமிழகத்திலே வந்து கல்வித்துறையிலே வந்து engineering colleges, private engineering colleges பெரிய அளவில் கொண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு புரட்சி செய்தது வந்து காலஞ்சென்ற முதலமைச்சர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள், அதிமுக தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் எம்ஜிஆர் அவர்கள் அதை கூட கிட்டத்தட்ட மறைத்து அதையெல்லாம் வந்து கருணாநிதி அரசனுடைய சாதனைகளாக வந்து இப்பொழுது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் காட்டியிருக்கிறது. இப்படி பல பெரிய சிறிய விஷயங்களிலே வந்து தொடர்ந்து ஒன்று வந்து அதிமுகவுடைய சாதனைகளை கூட திமுக தனக்கான சாதனையாக காட்டிக்கொள்ளுகிறது. இப்போதுள்ள அந்த ஜென்ரேஷனை பொறுத்த வரைக்கும் வந்து என்ன இப்போ திருப்பி திருப்பி சொல்கிறாங்களோ கட்சியில் வந்து அரசியல் கட்சிகள் அதைத்தான் நம்புவார்கள். வரலாறு அப்படிங்கிறது 20-30 வருடங்களுக்கு முன்பு இருந்த என்ன நடந்தது என்பதை வந்து மூத்தவர்கள் அறிவார்கள். இன்றைக்கு வந்து 50-60 வயது தாண்டியவர்கள் வந்து அந்த வரலாறுலாம் அறிவார்களே தவிர இன்றைக்கு இளைஞர்கள் புது வாக்காளர்கள்லாம் வந்து பெரிய அளவில் வந்து அதை அறிந்திருக்க மாட்டார்கள். அதை கூட அதிமுக வந்து அவர்கள் தரப்பிலிருந்து பெரிய அளவில் எடுத்து சொல்லவில்லை. திமுகவுக்கு திமுக கருத்துக்களுக்கு வந்து மறுப்பு கருத்துக்கள் தெரிவதில்லை. குறிப்பாக வந்து அதிமுக இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து அதை பற்றி வலுவாக பேச்சுக்கள் ஒன்றும் கொடுப்பதில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. இதுவெல்லாம் கூட அந்த இன்ஃபர்மேஷன் வார்ஃபேர், அதாவது தகவல் தொடர்பு போர், அந்த போரிலே வந்து திமுக பெரிய ஆயுதமாக பயன்படுத்தி அதிமுகவுடைய பல சாதனைகளை வந்து மறைத்திருக்கிறது, மறைக்க முயற்சிக்கிறது. அதை விட சுவாரஸ்யமாக அப்படி மறைப்பதற்கு வந்து மறுப்பு தெரிவித்து கூட அதிமுக வந்து ஒரு பெரிய அளவில் களக்கட்டமைப்பு ஏற்படுத்தவில்லை அப்படிங்கிறது மிக மிக முக்கியமாக பார்க்க வேண்டும். இதில் வந்து பல பேர் சொல்றது என்னாக்க, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தமிழக ஊடகங்கள் மீடியாவுடைய முழு கண்ட்ரோல் அவங்க கையில் இருக்குது, அதனால் வந்து அதிமுக ஒன்றும் செய்ய முடியாது இதிலெல்லாம் என்று சொல்பவர்கள் இருந்தாலும் கூட அதிமுகவை பொறுத்தவரை அவர்களே கூட ஒரு தொலைக்காட்சி சேனல் வைச்சிருக்கிறார்கள், அவர்களே வந்து ஒரு அரசியல் பத்திரிகை நடத்துகிறார்கள். அது மட்டுமல்ல, இது போன்ற விஷயங்களில் வந்து கிட்டத்தட்ட வந்து எந்த தகவல் தொடர்பு சாதனங்கள்லாம் அவர்கள் கையில் இருக்கின்றனவோ, அது வந்து சோசியல் மீடியா அக்கௌண்ட்டாக இருக்கலாம், இல்லை வால் போஸ்டர்ஸ் இருக்கலாம், இல்லை மாவட்ட அளவிலான கட்சி அமைப்பு மக்களோடு என்னெல்லாம் தொடர்பு கொண்டு போஸ்டர்ஸ், அறிக்கைகள்லாம் கொடுக்கலாம். இவையெல்லாம் வந்து பெரிய அளவில் வந்து அதிமுக செய்வதில்லை. மாறாக வந்து பாஜக தலைவர்கள் வந்து எந்த அளவுக்கு குழப்பம் இருந்தால் கூட தமிழக பாஜகவில் வந்து பெரிய அளவிலே Annamalai இல்லாத சூழ்நிலை குழப்பம் இருக்கிறது. அப்படி குழப்பம் இருந்தால் கூட திமுக என்ன அறிக்கை கொடுத்தாலும் அதற்கு பதில் அறிக்கை பாஜகவிடமிருந்து வருகிறது. பாஜகவுடைய பல்வேறு மட்ட தலைவர்கள், குறிப்பாக வந்து இப்போ வந்து டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன், லண்டனிலிருந்து Annamalai போன்றோர், அமர் பிரசாத் ரெட்டி போன்ற பல தலைவர்கள், இப்போது வந்து மாநிலத்தை வந்து கன்வீனராக இருக்கக்கூடிய திரு ஹெச் ராஜா அவர்கள், இப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பதிலறிக்கைகள் அதிகமாக பாஜகவிடம் தான் வருகின்றன. ஒரு விதத்திலே வந்து திமுக விரும்புவதும் கூட இதைத்தான். இப்படி வந்து தொடர்ந்து 2-3 ஆண்டுகளுக்கு நடந்து வந்தால் சட்டமன்ற தேர்தல் வரும்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பிரதான எதிர்க்கட்சி மக்கள் எண்ணத்திலே வந்து அதிமுக இருக்காது, அதுதான் திமுக விரும்புவது அப்படிங்கிறது தான் பலருடைய கருத்தாக இருக்கிறது. திமுகவை பொறுத்தவரை வந்து அவர்கள் மேலும் வலுவாவதற்கு அதிமுகவுடைய வலு இழக்கும் சூழ்நிலை மிகவும் உதவும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். கடந்த சட்டமன்ற தேர்தலிலே கூட பல இடங்களிலே வந்து அதிமுக திமுகவுக்கு வாக்களித்ததாக கூட தகவல்கள் உண்டு. அதனால்தான் பல இடங்களிலே வந்து ஒன்று திமுக பெரிய அளவிலே மார்ஜினில் வெற்றி பெற்றது என்பது மட்டுமல்லாமல் எந்த அளவுக்கு அதிமுகவுடைய வாக்கு வங்கி சிதைந்து விட்டது என்று சொன்னால், மதுரை போன்ற முக்கியமான பாராளுமன்ற தொகுதிகளிலே வந்து, அதாவது ஒரு காலங்காலமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டையாக இருந்த அந்த பாராளுமன்ற தொகுதிகளிலே வந்து அதிமுக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. Chennai யில் பல தொகுதிகளில் வந்து அப்படி மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. Chennai பெருநகரத்தை பொறுத்தவரை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளவு வலுவாக இருக்கிறது என்று சொன்னால், அதிமுக வந்து கிட்டத்தட்ட என்ன செய்தாலும் வரும் சட்டமன்ற தேர்தலில் வந்து Chennai பெருநகர பகுதிகளில் வந்து வெற்றிகளை பெற முடியாது என்ற சூழ்நிலை உருவாகியிருப்பதாக பலரும் சொல்லுகிறார்கள். ஆக இந்த இன்ஃபர்மேஷன் வார்ஃபேர் தொடர்ந்து நடத்தி நடத்தி இப்போது வந்து இங்கே என்னதான் திமுக வந்து பாஜக இங்கே வந்து ஒரு சக்தி இல்லை, நோட்டா கட்சி என்று என்னதான் வெளியுலகில் சொன்னாலும் கூட திமுகவை பொறுத்தவரை அவர்களுக்கு பாஜக வளர்ந்து அல்லது பாஜக வளர்கிறது என்ற எண்ணத்தை மக்களே ஏற்படுத்தினால் அது வந்து திமுகவுக்கு பெரிய லாபமாக இருக்கும். ஏனென்று சொன்னால் அதிமுக மக்கள் எண்ணங்கள் மக்களுடைய மனதிலிருந்து வாக்காளருடைய மனதிலிருந்து விலகிவிடும். அந்த ஒரே நோக்கத்தோடு தான் திமுக வந்து தொடர்ந்து இப்படிப்பட்ட விஷயங்களை செய்து வருகிறது என்று சொல்கிறார்கள். குறிப்பாக இப்போ பார்த்தோம்னாக்க நடிகர் விஜய் வந்து வெற்றி கட்சி, தமிழக வெற்றி கட்சி ஆரம்பித்திருக்கிறார். அவர் ஆரம்பித்த பிறகு திமுகவிலையும் கூட அவரை பிரதானப்படுத்தி பல கருத்துக்கள், கருத்து பரிமாற்றங்கள், குற்றச்சாட்டுகள்லாம் எழுந்து வருகின்றன. இதுவரைக்கும் தேர்தலையே சந்திக்காத விஜயுடைய அரசியலை பெரிதுபடுத்தும் திமுக வினர் வந்து காலங்காலமாக அரசியல் செய்து கொண்டிருக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியலை குறித்து மாற்று கருத்துக்கள் அதிகமாக சொல்லாமல் இருப்பது கூட கிட்டத்தட்ட ஒரு தந்திரமாகத்தான் பார்க்கப்படுகிறது. இன்றும் கூட ஒரு சுவாரஸ்யமான விஷயம் வெளியாக இருக்கிறது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே வந்து நடிகர் விஜயுடைய வளர்ச்சியை தடுத்து நிற்க ஒரு பெரிய நடிகர் பட்டாளத்தை வந்து விஜய்க்கு எதிராக களமிறக்க திராவிட முன்னேற்ற கழகம் திட்டம் போட்டு வருவதாகவும், பல மூத்த நடிகர்கள், முக்கியமான நடிகர்கள் அல்லது பிரபலமான தமிழ் நடிகர்களோடு திமுகவினர் தொடர்பில் இருந்து சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு நடிகர் விஜய்க்கு எதிராக பிரசார களத்திலே வந்து அவர்கள் இறக்கிவிடப்படுவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது.
இதுவுமே மீண்டும் பார்த்தோம்னாக்க விஜயை பொறுத்தவரை வந்து ஒரு பலரும் சொல்லுவது வந்து அவர் ஒரு மீடியா ஹைப், அவர் வந்து மீடியாவினர் தான் இங்கே அவங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் தர்றாங்க. விஜய் வந்து அந்த அவ்வளோ பெரிய அரசியல் சக்தியே கிடையாது, சக்தியாக மாறும் வாய்ப்பு கிடையாது என்று சொல்வர்கள் பலர் இருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சியுடைய 8% வாக்குகளை வந்து விஜய் வந்து முதல் தேர்தலில் கடப்பாரா என்பது கூட கேள்வியாக இருக்கிறது. ஆனால் அப்படி இருந்தும் கூட இங்கு இருக்கும் தமிழக ஊடகத்தில் வந்து பலருமே, அதாவது திமுக ஆதரவு பத்திரிகையாளர்கள் கூட நடிகர் விஜய் வந்து 15% வாக்குகளை பெறுவார், 20% வாக்குகளை பெறுவார் என்று விஜயை ஹைப் பண்ணி விடுவது கூட ஒரு விதத்திலே அதிமுகவை வந்து மட்டம் தட்டி அல்லது அதிமுக வந்து மக்கள் மனதிலிருந்து விலக்கி வாக்காளர்கள் மனத்திலிருந்து அதிமுக விலக்குவதற்கான ஒரு ராஜதந்திர நடவடிக்கையை தான் திமுக எடுத்து வருகிறது என்று பலரும் சொல்லுகிறார்கள். இப்படி கிட்டத்தட்ட ஒரு 10-15 விஷயங்களில் வந்து தொடர்ந்து திமுக இது போன்ற தந்திரங்களை கடைபிடித்து வருகிறது. ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த PEN Network என்ற நிறுவனத்தை பயன்படுத்தி அவர்கள் இதை தொடர்ந்து செய்து வந்தார்கள் என்று சொன்னால் சட்டமன்ற தேர்தல் வரும்பொழுது எவ்வளவு மக்களுடைய எதிர்ப்போ அல்லது மக்களுடைய அந்த ஆன்டி இன்கம்பன்சி இருந்தாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகம் எளிதில் வெற்றி பெறுவதற்கான வழி ஒன்று என்பது மட்டுமல்ல, அதிமுக வந்து நம்பர் 2ஆக வருவார்களா இல்லையா என்ற அளவுக்கு கூட மக்களுடைய மனதிலே சந்தேகம் எழுப்பக்கூடிய அளவிற்கு இந்த தந்திரங்கள் எல்லாம் உதவும் என்பதுதான் பலருடைய கருத்து. இது நடப்பதற்கான இப்போது இருக்கும் சூழ்நிலையிலே இது நடப்பதற்கான சாத்தியக்கூறு மிக மிக அதிகமாக இருக்கிறது என்பதில் எந்த சந்தேகம் கிடையாது. இதெல்லாம் நீங்கள் அப்சர்வ் பண்ணியிருக்கலாம் என்று சொல்லுங்கள். குறிப்பாக வந்து இதில் இன்னொரு சுவையான தகவலும் சொல்லப்படுகிறது. திராவிட முன்னேற்ற கழகமும் பாஜகவும் வந்து கூட்டு சேர்ந்து கொண்டு அதிமுகவை வந்து வலுவிழக்க செய்வதற்கு கூட முயற்சிகள் எடுத்து வருகிறார்கள். அதனுடைய பகுதியாகத்தான் இப்படி பல நிகழ்வுகள் அது அரங்கேறி இருக்கின்றன என்று சொல்பவரும் இருக்கிறார்கள். அதற்கான சாத்தியக்கூறும் இல்லை என்று சொல்ல முடியாது. நம்ம எப்போதும் சொல்வது போல அரசியல் பாலிடிக்ஸ் வந்து it's arts of the possible. எது சாத்தியமோ அதுதான் அரசியலுடைய நடக்கும். இவற்றையெல்லாம் எப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு அரசியல் சக்தியாக சமாளிக்கப் போகிறது என்பதை காலம்தான் பதில் சொல்லும். குறிப்பாக வந்து edappadi palaniswamy வந்து அவர் மட்டுமே தலைவர், என்னுடைய தலைமை ஏற்பவர்கள் எல்லோரும் என்னுடன் வரலாம் என்பதை மீண்டும் மீண்டும் சொல்வதால் மக்களுடைய எண்ணங்களிலிருந்து என்ன மாற்று கருத்து வரப்போகிறது என்று தெரியவில்லை. அதே மிக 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 முக்கியமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அந்த கட்சி இப்பொழுதுமே கூட காலஞ்சென்ற செல்வி ஜெயலலிதா, திரு எம்ஜிஆர் அவர்களை போன்ற ஒரு பெரிய உயர்ந்த தலைவர்கள், சாரிஸ்மேட்டிக் லீடர்ஸ் இப்போதும் இருப்பதாக நினைத்து கொண்டு இருப்பதே அந்த கட்சியுடைய மிகப்பெரிய ஒரு வலுவின்மைக்கு காரணம். அந்த கட்சி தன்னுடைய கரெக்டிவ் மெஷர் சரியான பாதையில் போகாமல் இருப்பதற்கு இப்போது உள்ள தலைவர்களும் கூட தாங்கள் வந்து எம்ஜிஆர் அல்லது ஜெயலலிதா அளவிற்கு பாப்புலரான தலைவர்கள் என்று நினைத்து கொண்டிருப்பது என்று சொல்பவர்கள் பலர் இருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் உறுதியாக திராவிட முன்னேற்ற கழகம் பெரியவர்களை பயன்படுத்தி 2026 சட்டமன்ற தேர்தலை களங்காணும்.
ஏற்கனவே இப்பொழுது வந்து Udhayanidhi Stalin துணை முதலமைச்சர் ஆகிவிட்டார். மந்திரி சபையிலே வந்து இதுவரை அவர் 10வது இடத்தில் இருந்தார். இந்த துணை முதலமைச்சர் ஆனது பிறகு அவர் வந்து 3வது இடத்தை, நம்பர் 3 கேபினெட்டில் ஆக்கப்பட்டிருக்கிறார். முதலமைச்சர் M K Stalin நம்பர் 1, இரண்டாவது இடத்துல வந்து மிக மிக மூத்த அமைச்சர் துரைமுருகன். அந்த இருவருக்கும் பிறகு 3வது இடத்துல அமைச்சரவையிலே வந்து Udhayanidhi Stalin இருக்கிறார் என்பது சந்தேகம் கிடையாது. அவர் வந்து 2026 சட்டமன்ற தேர்தலிலே நம்பர் 1 முதல்வராக பாவிக்கப்பட்டு முதல்வர் ஆக அவர்தான் ஆவார் என்று சொல்லி பிரசாரம் செய்வார்கள் என்பதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்கிறது. ஒரு வலுவில்லாத மக்களுடைய எண்ணங்களிலே வந்து ஆழமான ஒரு கருத்துக்களை கொண்டு செல்லாத அதிமுக இதையெல்லாம் எப்படி சமாளிக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த இன்ஃபர்மேஷன் வார்ஃபேர் கருத்து சண்டை அல்லது கருத்து யுத்தங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் நீங்கள் பதிவு போடுங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. வேறொரு சுவையான காணொலியோடு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.